2.5 சென்டில் அழகான வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்டோட அளவு 20க்கு 54ங்க. 2.5 சென்ட்டுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. பில்டிங்க்கு டிடிசியாக போட்டுருக்குங்க. பிளான் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. நல்லா அருமையாக வந்திருக்குங்க வீடு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறவங்க தான் சப்ஸ்கிரைப் சேனலை பெல் பண்ணால் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுறது உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நீ டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் தகுந்த பட்ஜெட்டில் ஒரு வீடு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமைங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்ல பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷனும் வந்துடுதுங்க. ரைட் சைடில் வந்து படிக்கட்டு வருது. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. 2 in 1 பர்பஸ்க்கு வச்சுருக்காங்க. உள்ளேருந்து வந்துக்கலாம், வெளியேருந்து போய்க்கலாங்க. முன்னாடி ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. ஃபினிஷிங் பக்காவாக இருக்குங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 17 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. இந்த கபோர்டு ஒர்க் வேலை நடந்துகிட்ருக்குங்க. சின்ன சின்ன வேலைங்க பெண்டிங் இருக்குங்க. கிச்சனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு மாடல் கிச்சன் பண்ணி வச்சிட்ருக்காங்க. மேலே கீழே எல்லாமே கபோர்டு ஒர்க் வேலை நடந்துகிட்ருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சோட உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸ்லைங்க. அதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை வந்துங்க 47 லட்சம் ரூபாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க நேரம் வந்தீங்கன்னா. ஓனர் கேட்குற விலைங்க 47 லட்சம் தாங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற வாக்கப் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. மேலும் ஒருவருக்கு இந்த ஸ்க்ரீனில் இதில் நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ கிடைக்குங்க. நன்றி, வணக்கங்க.